உங்கள் அமைதியான ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கைக்கு கோவை அனன்யாசின் நன்னா நானி ஹோம்ஸை விசிட் பண்ணுங்க. Experience a dream retirement life for a day.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். ஒரே வீடியோங்க, பல்வேறு பரபரப்புகளுக்கான அந்த முழுமையான பின்னணி புரிஞ்சிருப்பீங்க. எதிர்பார்த்தது தான். udhayanidhi stalin துணை முதலமைச்சர் ஆகியிருக்காரு. அதே நேரத்தில் அமைச்சரவையில புதிய முகங்கள் இடம் பிடிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஏற்கனவே இருக்கக்கூடிய சில முகங்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. திமுக பாணியில சொல்லணும்னா விடுவிக்கப்பட்டிருக்காங்க. முக்கியமா பவர்ஃபுல்லான துறையில இருந்து தூக்கி அடிக்கப்பட்டிருக்காரு பொன்முடி. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த காரணங்கள், இன்னும் சொல்லணும்னா மு க ஸ்டாலினுடைய அரசியல் கணக்குகள் என்ன, அவருடைய இலக்குகள் என்ன, எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுமா? இந்த அமைச்சரவை மாற்றம் குறித்த அந்த முழுமையான பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். துணை முதலமைச்சரான udhayanidhi stalin அடுத்த இலக்கு இதுதான். கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு மாதங்கள், இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு வாரங்கள், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள், இவ்வளவு காலம் கடந்து அட்லாஸ்ட் நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி துணை முதலமைச்சராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டார் அமைச்சர் திரு udhayanidhi stalin. அதை நாங்க அறுபத்தி ஆறு மாதங்கள் அப்படின்லாம் சொல்றோமா? என்னன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் ஒன்னாம் தேதி தென் சென்னை தொகுதியில உதயநிதி போட்டியிடுவதற்காக விருப்ப மனுவை பொதுக்குழுவை சார்ந்த உறுப்பினர் திரு சந்திரபாபு கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மார்ச் இருபத்தி நாலாம் தேதி அந்த ஒத்த செங்கல் எடுத்து எய்ம்ஸ் அந்த செங்கல் பரப்புரையை தொடங்கினாருங்க. அப்படியே தொடர்ச்சியான அவருடைய பயணம் இந்த கிராஃப் பார்த்தா புரிஞ்சிக்க முடியும். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் களத்துக்கு வந்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியுடைய சட்டமன்ற உறுப்பினரானாரு, தொடர்ச்சியாக அமைச்சரானாரு. அட்லாஸ்ட் அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு தற்போது துணை முதலமைச்சராகவும் ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு உதயநிதி ஸ்டாலினுக்குங்க. அவருக்கு மட்டும் பதவி உயர்வு கிடைக்கலைங்க, கூடுதலாக ஒரு சிலருக்கும் பதவி உயர்வு கிடைச்சிருக்கு, நான்கு பேருக்கு. இப்பதான் பிணையில வெளியில வந்தார் இல்லையா திரு செந்தில் பாலாஜி, அவர் மீண்டும் அமைச்சரவையில அவருக்கு இடம் கிடைச்சிருக்கு. அப்புறம் ஆவடி திரு நாசர் அவருக்கும் இடம் கிடைச்சிருக்கு. இவங்க ஏற்கனவே ரெண்டு பேரும் அமைச்சரவையில இருந்தவங்க தான். சரி, மூன்றாவதாக புதுமுகமாக திரு கோவி செழியன் அவர் மற்றும் சேலம் மாவட்டத்தை சார்ந்த வழக்கறிஞரான பனமரத்துப்பட்டி திரு ராஜேந்திரன் அவருக்கும் இந்த முறை புதுமுகமாக இந்த இரண்டு பேரும் அமைச்சரவையில இடம் பிடிச்சிருக்காங்க. இவர்களை கடந்து இலாக்கா மாற்றங்களும் இருக்கு. அதுல இப்ப அப்படியே வாசிக்கிற உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த திரு பொன்முடி அவருக்கு வந்து அவர் இப்ப வனத்துறை அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. அப்புறம் சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்த திரு மெய்யநாதன் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராகவும், ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்த கயல் விழி செல்வராஜ் அவர்கள் இப்ப மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராகவும், திரு தங்கம் தென்னரசு அவருக்கு நிதித்துறையுடன் கூடுதலா சுற்றுச்சூழல் துறை ஒதுக்கப்பட்டிருக்கு.
அதற்கடுத்து பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருந்த திரு ராஜகண்ணப்பன் அவருக்கு காதி மற்றும் பால்வளத்துறை அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். வனத்துறை அமைச்சராக இருந்த திரு மதிவேந்தன் அவருக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை தற்போது ஒதுக்கப்பட்டிருக்குங்க. இதுல மிக முக்கியமாக திரு மனோ தங்கராஜ், திரு செஞ்சி மஸ்தான் மற்றும் திரு க ராமச்சந்திரன் ஆகியோர் அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது அவங்களுடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லாங்க. எதனால இந்த மாற்றம்? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி, அந்த பின்னணியை பார்த்தரலாம். நடிகர் மற்றும் தவெகவுடைய தலைவரான திரு விஜய் அவங்களுடைய பார்ட்டியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை டார்கெட் பண்றாங்க. பாஜகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை டார்கெட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவும் வலுவான கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ தேர்தல் நெருங்குற நேரத்துல உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து அவருக்கு வந்து அந்த நேரத்துல கஷ்டங்கள் இருக்கலாம், முன்கூட்டியே ஒரு பயிற்சி மாதிரி இருக்கணும், அனைவரையும் ஏற்றுக்கொள்ள வைக்கணும், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ரூட்டை கிளியர் பண்ணி கொடுக்கணும் உதயநிதி ஸ்டாலினுக்குன்னு பல்வேறு கணக்குகள் போட்டு தான் தற்போது அவர் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு இந்த பின்னணிகளை அடுக்கிறாங்க. இதற்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம வரலாற்றுல திரு மு க ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு, மறைந்த முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்துல. அதற்கு அடுத்து முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவரு அதிக ஆண்டுகள் துணை முதலமைச்சராகவும் பதவி வகிச்சிருக்காரு. இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து மே ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள் துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு. இப்ப துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்காரு. இந்த ஆண்டுகள் அதிகரிக்க கூடாது, அப்ப அதற்கு அடுத்த ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்லாம் அவங்களுடைய ஆதரவாளர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் சமகால அரசியலா இருக்கு. செந்தில் பாலாஜிக்கு தளம் அமைத்து தரும் திமுக. அமைச்சரவை மாற்றம் தாமதமானதுக்கு முக்கியமான காரணமே அவரு பிணையில வரணுங்கிறதுக்காக தான். அதற்கேற்றபடியே திரு செந்தில் பாலாஜி பிணையில வந்துட்டாரு. அவருக்கு மது விலக்கு ஆயத்துறை மற்றும் மின்சாரத்துறை கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் திரு நாசர் அவருக்கு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் நலத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. திரு செஞ்சி மஸ்தான் அவருக்கு அவர் அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறதால சிறுபான்மையினர் பிரதிநிதித்துவம் இருக்கணும் அப்படின்னு நாசருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் ஒரு பனிஷ்மெண்ட்ல இருந்து வந்துட்டாரு, அதை உணர்த்துற மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் எப்படி என்ன சிறைக்கு போனனோ வெளியில வந்த பிறகும் அதே துறைகள் இருந்தா மட்டும்தான் கௌரவமானதாக இருக்கணும். அப்புறம் டார்கெட் செய்து உள்ள தள்ளிட்டாங்க, அதற்கு பதிலடி கொடுக்கிற மாதிரியும் இருக்கணும். அதே கோட்டையில வந்து தான் யார் அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்னு இன்னும் சொல்லணும்னா அவருக்கான தளம் அமைத்து கொடுத்திருக்கு திமுக தலைமை அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். ஆர் என் ரவிக்கு செக் வைக்கும் திமுக.
ஸ்டாலினின் ஸ்மார்ட் மூவ். யார் இந்த கோவி செழியன் மற்றும் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன்? திரு கோவி செழியன் அமைச்சரவையில இடம் கிடைச்சதற்கு நான்கு முக்கியமான காரணங்களை அறிவாலய சீனியர்கள் அடுக்கிறாங்க. அதுல முதலாவது காரணம் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின், அவருடைய சாய்ஸ் தான் கோவி செழியன். இரண்டாவது, அதாவது தொடக்கத்துல டெல்டா மாவட்டம் புறக்கணிக்கப்பட்டப்ப நானே டெல்டாக்காரன் தாங்க அப்படின்னு அப்ப முதலமைச்சர் ஓப்பனாகவே பேசியிருந்தாரு. ஆனாலும் டெல்டாவுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கல, அமைச்சரவையில இடம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தங்கள் டெல்டா மக்களுக்கு இருந்துட்டு இருந்தது. ஏன்னா டெல்டா திமுகவுடைய கோட்டையாக, கம்யூனிஸ்டுகள் இவங்களுடைய கோட்டையாக, இந்த கூட்டணியுடைய கோட்டையாக எப்பவுமே கூழ் வச்சு கொண்டிருக்கு. ஸோ அந்த வேதனைகளை சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காக திரு டிஆர்பி ராஜா அவருக்கு அமைச்சரவையில இடம் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் டெல்டாவுக்கான அந்த முழுமையான பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருந்தது. இந்த நேரத்துல தான் கோவி செழியன் அவருடைய பெயரும் டிக்கடிக்கப்பட்டது. மிக முக்கியமாக தஞ்சாவூர் மாவட்டத்துக்கான பொறுப்பு அமைச்சராக திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறாரு. அவரோடு ஒரு நெருக்கமான நட்பு கொண்டவர் தான் கோவி செழியன்க. மூன்றாவதாக கோவி செழியன் மிக சிறந்த பேச்சாளர். அவருடைய அந்த மாணவர் அணியில அவர் செயல்பட்டதாகட்டும், தத்துவார்த்த ரீதியாக திராவிட கொள்கைகளை பொதுமக்கள்கிட்ட எடுத்து வைக்கிறதாகட்டும், ஒரு ஆழமான சிந்தனை கொண்டவர். அப்படியானவர் உயர்கல்வித்துறைக்கு வரப்ப அந்த துறை மேலும் செழுமை அடையும் அப்படின்னு ஒரு கணக்கிட்டாங்க. நான்காவதாக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவருக்கு செக் வைக்கணும் அப்படிங்கிறது தாங்க. என்னன்னா, கடந்த ஐம்பது ஆண்டுகள் வரலாற்றுல பட்டியலினத்தை சார்ந்த ஒருவர் அமைச்சரவையில உயர்கல்வித்துறை அமைச்சராக ஆவது இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைமு. இதுல என்னங்க ஆளுநருக்கு செக்கு அப்படின்னா, ஏற்கனவே ஆளுநருக்கும் முன்ன உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த திரு பொன்முடிக்கும் ஏழாம் பொருத்தம் பல பஞ்சாயத்துகள் வெடிச்சது. அது மட்டும் இல்லாம தன்னுடைய சித்தாந்தங்களை, தான் நம்பும் சித்தாந்தங்களை எல்லா இடங்கள்லையும் தொடர்ந்து ஆளுநர் பதிவு செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. குறிப்பாக கல்வித்துறையிலையும் பதிவு செய்தபடியே இருந்தாரு. இதனாலேயே திமுக அரசாங்கத்துக்கும் அவருக்கும் பல்வேறு முரண்பாடுகள் வெடிச்சது. ஸோ இப்ப அவருக்கு பதிலடி கொடுக்கிற வகையில அதுல ஆழமான சிந்தனை கொண்ட கோவி செழியனுக்கு, இளம் ஒரு பேச்சாளருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் முனைவர் பட்டமும் பெற்றவர். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, பட்டியலினத்தை சார்ந்த ஒருவரை அமைச்சரவையில இந்த துறைக்கு கொண்டு வரப்ப ஆளுநர் தரப்புல இருந்தும் பெரிய அளவுல எதிர்ப்பு வராது. அதை மீறி அவர் எதிர்ப்புகள் செய்தா அது அவருக்கு பேக் ஃபயர் ஆகவும் வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னும். அப்புறம் மிக முக்கியமாக இது ஐந்தாவது காரணம், சமூக நீதி கண்ணோட்டத்திலும் கல்வித்துறைக்கு கோவி செழியனை நியமிச்சிருக்காங்க. இந்த ஐந்து கணக்கிட்டு தான் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா பள்ளி கல்வித்துறைக்கு யங் ஃபோர்ஸ் அன்பில் அமைச்சர், உயர்கல்வித்துறைக்கு அதே டெல்டா மாவட்டங்கள், அதாவது திருச்சியிலிருந்து இங்க தஞ்சை, திருவாரூர் இந்த மாவட்டங்கள்ல இருக்கிற நாகப்பட்டினம் இங்க இருக்கக்கூடிய மற்றொரு அமைச்சர் திரு கோவி செழியன். கல்வியின் மூலமாக தமிழ்நாடு வளர்ந்திருக்கு. அது இன்னும் இன்னும் சிறப்பாக வளர அந்த துறைக்கு ரெண்டு யங் ஃபோர்ஸை வந்து கொண்டு வந்து கொடுத்திருக்காரு நம்மளுடைய முதலமைச்சர் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். சரிங்க, இவருடைய வரலாறு ஓகே. யாருங்க இந்த பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன்? புரிகிறது. அதாவது சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினோரு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரே ஒரு திமுக சட்டமன்ற உறுப்பினர் யார் அப்படின்னா சேலம் வடக்கு தொகுதியில வெற்றி பெற்ற பனமரத்துப்பட்டி திரு ராஜேந்திரன். வழக்கறிஞர் ராஜேந்திரன் அப்படின்னும் அழைக்கப்படுவார். சென்னையில சட்டக்கல்லூரி படிச்சுட்டு இருந்தப்பவே கட்சி நிர்வாகிகளால் நன்கு கவனிக்கப்பட்டவர். தீவிரமான செயற்பாடுகள் இருக்கும். அதன் தொடர்ச்சியாக இங்க சேலத்துல பார்த்தோம்னா மறைந்த முன்னாள் அமைச்சரான திரு வீரபாண்டி ஆறுமுகம் அவருடைய அறிமுகம் கிடைக்குது. ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய குட் புக்ல இடம் பிடிக்கிறாரு. நம்பிக்கையான கையா மாறுறாரு. மாணவரணி, இளைஞரணி அமைப்பாளர், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பதவி கிடைக்குது. மிக முக்கியமாக திரு மு க ஸ்டாலின் அவருடைய நெருக்கத்தால கிடைத்த இளைஞரணி மாநில துணை அமைப்பாளர். ஏன்னா அப்ப இளைஞரணியில மு க ஸ்டாலின் அவர் தான் பொறுப்பா இருந்தாரு. ஸோ அந்த நெருக்கத்துல நேரடியாக சென்னை தொடர்பு, நேரடியாக தலைமையுடைய தொடர்பு, இவை எல்லாமே ராஜேந்திரன் அவருடைய வளர்ச்சிக்கு பெரிய அளவுல உதவி செஞ்சது. அந்த நேரத்துல தான் ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது. அப்ப பனமரத்துப்பட்டி தொகுதியில தேர்தலை சந்திக்கிறாரு, அமோகமாக வெற்றி அடைகிறாரு திரு ராஜேந்திரன்ங்க. வீரபாண்டியர் அவர் தான் இப்போ மாவட்ட செயலாளர். அவருடைய நெருக்கமானவர் அப்படிங்கிறதாலையும் எம்எல்ஏ சீட் கிடைக்குது. பனமரத்துப்பட்டியில ஜெயிச்சனால பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. பிற்பாடு தொகுதி சீரமைப்புலாம் நடக்கிறப்ப பனமரத்துப்பட்டி தொகுதி வந்துட்டு இல்லாம போகுது. அதற்கு பதிலாக தெற்கு, வடக்கு, மேற்கு அப்படின்னு சிட்டியை ஒட்டி மூன்று தொகுதிகள் வருது. இதுல வடக்கு தொகுதி, அதாவது ஒரு காலத்துல வீரபாண்டியார் வெற்றி அடைந்த அந்த வடக்கு தொகுதியில இவர் களமாடி போன முறையும் சரி ரெண்டாயிரத்தி பதினாறுல வெற்றி அடைஞ்சாரு. அப்பயும் ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மறுபடியும் அதே வடக்கு தொகுதியில நின்று இப்ப வெற்றி அடைஞ்சிருக்காரு. சரிங்க, வீரபாண்டியாரோடைய நெருக்கம் அப்படின்லாம் சொல்றீங்க, ஆனா எப்படி பின்னாடி பஞ்சாயத்தானது அப்படின்னா வீரபாண்டியாரை தாண்டி நேரடியாக தலைமையோடு தொடர்பு கிடைக்குது. இளைஞரணி அமைப்பாளர் அப்படிங்கிற அடிப்படையில, துணை அமைப்பாளருங்கிற அடிப்படையில நேரடியாக மு க ஸ்டாலின் அவருடைய அறிமுகமும் கிடைக்குது. இன்னொரு பக்கம் வீரபாண்டியாருக்கும் அந்த காலகட்டத்துல மு க ஸ்டாலின் ரெண்டு பேருக்கு இடையில சில கருத்து, அதாவது ஒரு சில முரண்பாடுகள் வந்து ஓடிக்கொண்டிருக்கு. அந்த நேரத்துல நேரடி தலைமையோடு கூடுதல் நெருக்கத்தை ராஜேந்திரன் காட்ட அந்த இடத்திலிருந்து வீரபாண்டியார் அவங்களுடைய டீமுடைய எதிர் முகாமை சேர்ந்தவராக மாறுறாரு ராஜேந்திரன். ரெண்டு பெரிய ரெண்டு புலவாக மாறுகிறது. அதுக்கப்புறம் ரெண்டு தரப்புக்குள்ளார வெளியில பார்த்தா ஒற்றுமையா இருப்பாங்க, உள்ளுக்குள்ளார எக்கச்சக்கமான பஞ்சாயத்து. அப்படி அப்படியே காலங்கள் ஓடுது. அவரும் மறைஞ்சிட்டாரு. அவருடைய மகன் திரு வீரபாண்டி ஆர் ராஜா அவரும் மறைந்து விட்டார். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனுடைய கிராஃப் எக்கச்சக்கமாக உயர்கிறது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பொறுப்பு அமைச்சரான திரு கே என் நேரு அவருடைய குட் புக்ல இடம் பிடிக்கிறாரு. இன்னொரு பக்கம் திரு ஏவா வேலு அவரோடவும் நெருக்கமான ஒரு தொடர்புல இருக்கக்கூடியவரா ராஜேந்திரன் இருக்காரு. சேலம் மாவட்டம் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய மாவட்டம். அந்த மாவட்டத்துல அவருக்கு டஃப் ஃபைட் கொடுக்கணும், அடுத்த இரண்டு ஆண்டுகள்ல இங்க தீவிரமாக தளம் அமைக்கணும், இந்த மேற்கு மண்டலம் முழுக்க திமுகவுடைய கோட்டைன்னு அந்த பெயரை கொண்டு வரணும். ஸோ எடப்பாடிக்கு பதிலடி கொடுக்கவும் இங்க ஒரு கௌரவமான ஒரு பதவியை இங்க வெற்றி அடைஞ்ச ஒரு எம்எல்ஏக்கு கொடுக்கணும் அப்படின்னு கணக்கிட்டு ராஜேந்திரனுக்கு முதல் முறையாக அமைச்சர் பதவியும் கொடுத்திருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதுல மிக மிக முக்கியமாக சமுதாய ரீதியிலான சில பிரதிநிதித்துவ கணக்குகளும் இந்த அமைச்சரவை மாற்றத்துல இருக்கு. ஏற்கனவே பார்த்தோம்னா திமுகல வன்னியர் சமூகத்தை சார்ந்த திரு துரைமுருகன், திரு பன்னீர்செல்வம், திரு எஸ் எஸ் சிவசங்கர் போக்குவரத்துறை அமைச்சரா இருக்காரு இல்லையா, மூன்று பேர் இருக்காங்க. இப்ப நான்காவதாக பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவருக்கு அமைச்சரவையில இடம் கிடைச்சிருக்கு. அதாவது வட மாவட்டங்கள வலுவான வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய பாமக தொடர்ந்து வன்னியர் சமூகத்தை திமுக ஆளும் திமுக புறக்கணித்து கொண்டிருக்கு அப்படிங்கிற விமர்சனங்களை தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. அதனுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் இந்த பரப்புரையை தீவிரப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அதை ஒட்டியும் சேலம் மாவட்டத்துல பார்த்தோம்னா பாமகவுக்கு மேற்கு மேட்டூர் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் இருக்காங்க. இந்த வடமேற்கு மாவட்டங்கள்ல ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் பாமக செல்வாக்கோடு இருக்கு. சமுதாய ரீதியிலாகவும் அவங்க கணக்கிட்டு திமுகவுக்கு செக் வைக்கிறதால அதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அச்சமூகத்துடைய பிரதிநிதித்துவமும் இன்னொரு பக்கம் சேலம் மாவட்டத்துக்கான பிரதிநிதித்துவமும் வழங்கியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இது ஒரு வகையில ஸ்மார்ட் மூவ் அப்படிங்கிறாங்க சேலம் மாவட்டத்தை சார்ந்த சீனியர் உடன்பிறப்புகள். அதுக்கேற்ற மாதிரியே பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் சமூக நீதியை நிலைநாட்டி விட்டதாக திமுக சொல்றதெல்லாமே நாடகம் அப்படின்னு அமைச்சரவை மாற்றம் குறித்தும் காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. சில உதாரணங்களை கோடிட்டு காட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஒரு திமுக சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்தோம்னா வன்னியர்கள் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி மூன்று பேர் எம்எல்ஏக்களாக இருக்காங்க. அதாவது பெர்சன்டேஜ் பார்த்தோம்னா பதினேழு புள்ளி ஐந்து ஐந்து விழுக்காடு. அப்படின்னா மொத்தம் இருக்கக்கூடிய முப்பத்தி நான்கு அமைச்சர்கள்ல கிட்டத்தட்ட ஆறு அமைச்சர்கள் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்கணும். அதே போல அவர்களுக்கு அடுத்து அதிக அளவுல சட்டமன்ற உறுப்பினர்கள் பார்த்தோம்னா பழங்குடி பட்டியலின சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுகவுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு பேர்கள் எம்எல்ஏக்களாக இருக்காங்க. அதாவது பதினாறு பர்சன்டேஜுங்க. அமைச்சரவையில ஐந்து பேராவது பிரதிநிதித்துவம் இருக்கணும். ஆனா இதுக்கு முன்னாடி வன்னியர்களும் சரி பட்டியல் சமூகத்தினரும் சரி மூன்று மூன்று அமைச்சர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. இது சமூக அநீதிங்க. இந்த புள்ளி விவரங்கள் எல்லாமே திமுகவுடைய முகத்திரைய கிழித்து விட்டதாலோ என்னவோ இப்ப கூடுதலாக வன்னியர் சமூகம் பட்டியல் சமூகத்தினரை எக்ஸா ஒவ்வொருத்தரும் வந்து அமைச்சரவையில இடம் கொடுத்திருக்காங்க. இப்ப நான்கு நான்கு பேர் இருக்காங்க. ஆனாலும் இது முழுமையானதல்ல அப்படின்னு தன் பங்குக்கு கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு பாமகவுடைய நிறுவனரான மருத்துவர் ராமதாஸ். பவர்ஃபுல் துறையிலிருந்து தூக்கி அடிக்கப்பட்ட பொன்முடி, நடந்தது என்ன? அமைச்சரவையில மிக மிக முக்கியமான பவர்ஃபுல்லான ஒரு பொறுப்பு வைத்திருந்த, இன்னும் சொல்ல போனா துணை பொதுச் செயலாளர், கட்சியில மிக மிக முக்கியமான ஒரு சீனியர், கொள்கை பூர்வமாக எல்லோருடைய கவனத்தையும் இருக்கக்கூடிய ஆழமான அரசியல் அனுபவமும் கொண்டவர், அவருக்கு பவர்ஃபுல்லான துறையிலிருந்து முப்பத்தி மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய வனத்துறை ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுதான் பலருடைய புருவத்தையும் ஆச்சரியப்பட வைத்திருக்கு, உயர்த்த வைத்திருக்கு. வேற யாரும் இல்ல, உயர்கல்வித்துறையுடைய அமைச்சராக இருந்த திரு பொன்முடி தாங்க. ஏன் இந்த மாற்றம்? அவர் மீதான புகார்கள், அந்த வழக்கு, மிக முக்கியமா சமீப காலமாக அவர் பேசிய பலவற்றும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியது, அவரை சென்ட்ரல் பாஜக கூடுதலாக டார்கெட் செய்தது, ஆளுநரை எதிர்கொள்ற விஷயத்துல அந்த அளவுக்கு ஸ்கோர் செய்யாதது, இப்படி பல்வேறு காரணங்களால தான் அவர் வந்து அமைச்சர் பதவியை மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் காரணங்கள் அடுக்கப்படுதுங்க. இன்னொரு பக்கம் கடந்த டிசம்பர் மாசத்துல சொத்து குவிப்பு வழக்குல பொன்முடியை கைது செய்யப்பட்டு சிறை சென்றதும் அமைச்சரவையிலிருந்து பொன்முடி நீக்கப்பட்டதும் அவருடைய மனசை ரொம்பவே பாதிப்படைய செஞ்சதுங்க. மிக முக்கியமாக அவங்களுடைய இணையர் மனைவி அவங்களும் அந்த வழக்குல சேர்க்கப்பட்டது, சிறை, இதுதான் ரொம்பவே வேதனையடைய வைத்தது. அந்த நேரத்துலதான் அமைச்சரவை மாற்றங்கிற பேச்சுக்கெல்லாம் வரவும் தலைமை கிட்ட வாண்டடாக போய் எனக்கு என்னுடைய துறையை மாத்துங்க அப்படின்னு பொன்முடியுடைய தரப்பினர் கேட்டுக்கிட்டாங்க. ஆனா தலைமை அதை அப்படியே மௌனமா மட்டும் கேட்டுக்கிட்டாங்க. இருந்தாலும் அவ்வப்போது பொன்முடி தரப்பினர் அமைச்சரவையை மாற்றி கொடுங்க, எனக்கு துறை மாற்றி கொடுங்கன்னு கேட்டுட்டு தான் இருந்தாங்க. இந்த நிலையில தான் தற்போது வனத்துறை மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது சொத்து குவிப்பு வழக்கு விவகாரத்தை ஒட்டி மத்திய பாஜக அரசாங்கம் மற்றும் ஆளுநர் அவங்களுடைய நேரடி கண்காணிப்புல இருக்கக்கூடிய துறை வேண்டாம் அப்படின்னு பொன்முடி தரப்பினர் விரும்ப அதற்கேத்த மாதிரி தான் இப்ப துறை மாற்றி கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் அப்படின்னு இந்த பின்னணிகளை அடுக்கிறாங்க பொன்முடியுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். இவங்க இப்படி சொன்னாலும் பொன்முடிக்கு எதிரான நெகட்டிவ் கருத்துக்களும் தீவிரமாக வலம் வர ஒரு பெரிய விவாதத்தை இந்த மாற்றம் உருவாக்கியிருக்குங்க. அமைச்சரவை மாற்றம், சிக்ஸர் அடித்த ஸ்டாலின் பின்னணி இதுதான். திமுக கூட்டணிக்குள்ளார எக்கச்சக்கமான குழப்பங்கள் இருக்கு. மிக முக்கியமாக விடுதலை சிறுத்தைகளோடு நிறைய முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தொடர்ந்து இப்ப கொஞ்ச நாட்களாக பேசப்பட்டு கொண்டிருந்தது இல்லையா? அதற்கு முடிவு கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் பவள விழா கூட்டத்தை முன்னெடுத்தாங்க காஞ்சிபுரத்துல. அதற்கேற்ற மாதிரியே விசிகாவுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவரும் இடம் பிடிச்சிருந்தாரு. அதுல அங்க வந்து பேசினப்ப கலைஞர் கூட திராவிட மாடல் என்று சொன்னதில்லை, ஆனால் தளபதி ஸ்டாலின் இந்தியா முழுவதும் திராவிட மாடல் என்பதை பிரகடனப்படுத்திக்கிட்டே வராரு. இவரை வெறும் குடும்ப வாரிசு என்கிறார்கள், இவர் கருத்தியல் வாரிசு அப்படின்னு எக்கச்சக்கமாக புகழ்ந்து பேசியிருக்காரு. சோ முரண்பாடு எல்லாவற்றுக்கும் இப்படி பேச வைத்து சுபம் போட்டுட்டாங்க. கூட்டணி சுமூகமாக இருக்கு. இதை ஒட்டியேதான் உதயநிதி ஸ்டாலினுக்கான அந்த துணை முதலமைச்சர் பதவி. சோ கூட்டணி கட்சிகளையும் சரி கட்டணும், பொதுமக்களையும் ஏற்க வைக்கணும். அதனாலதான் தொடர்ந்து udhayanidhi stalin எப்பங்க துணை முதலமைச்சர் ஆவாரு, துணை முதலமைச்சர் ஆவாருன்னு இதை பேச வைத்து மக்கள் மனசுலயும் பதிய வச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் இப்படி கூட்டணி கட்சிகளையும் பேசி அவங்கள பவள விழாக்கெல்லாம் கூட்டு வந்து அதே தினத்துல உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த அறிவிப்பையும் வெளியிட வைத்துட்டாங்க. அதாவது கூட்டணி கட்சிகள் எல்லோருடைய வாழ்த்துக்களும் உதயநிதி ஸ்டாலின் கிடைச்ச மாதிரியான ஒரு தோற்றமும் உருவாகிடுச்சு. மூன்றாவதாக திமுகவுடைய அடுத்த கட்ட தலைமை என்பது உதயநிதி ஸ்டாலினை நோக்கி என்றும் அந்த ரூட்டையும் கிளியர் பண்ணி விட்டுருக்காங்க. நான்காவதாக அமைச்சரவையில சமூக நீதி பிரதிநிதித்துவத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது திரு ராஜேந்திரனுக்கும் திரு கோவி செழியனுக்கும் அமைச்சரவையில இடம் கிடைச்சிருக்கு இல்லையா, அதன் மூலமாக கூடுதல் பிரதிநிதித்துவம் கிடைக்குது. இவரு நாசருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததன் மூலமாக யாருக்கு வேணாலும் யோகம் அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கும். இது மற்றவர்களை பாய்ச்சலோடு வேலை செய்ய வைக்கும். சரியா வேலை பார்க்கலைன்னா யாரா இருந்தாலும் அவங்கள்ட்ட இருந்து அந்த பொறுப்பை பறிப்போம் அப்படிங்கிறதையும் பதிவு செஞ்சிருக்காங்க. அப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய சீனியர்கள்லாம் இன்னும் கவனத்தோடு செயல்படுவாங்க, மாசேக்களும் செயல்படுவாங்க அப்படின்னு ஒரு ஒரு வார்னிங் கொடுத்த மாதிரி. ஐந்தாவதாக உயர்கல்வித்துறையில பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஆழமான அரசியல் ஆளுமையான ஒருவரை கொண்டு வந்து வைத்ததன் மூலமாக ஆளுநர் மூலமாக வரக்கூடிய பஞ்சாயத்துகளுக்கும் ஒரு செக் வச்சிருக்காரு. ஆறாவதாக எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் நான் நடவடிக்கை எடுப்பேன், கவனத்தோடு சரியா அரசியல் வேலைகள் செய்யணும் அப்படின்னு தன்னுடைய தலைமைத்துவத்தையும் இங்க அழுத்தமாக நிறுவியிருக்காரு மு க ஸ்டாலின். சோ களைச்சி போட்டு மாத்தி மாத்தி போட்டு ஆட்டத்தை சுவாரஸ்யப்படுத்தி இருக்கிறார், பரபரப்பாகவும் மாற்றி இருக்கிறார். அடுத்த இருபது மாசம் திமுகவுக்கு சாதகமா அமையுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிறாங்க திமுகவுடைய சீனியர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. அந்த காலத்துல, அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி காலத்துல ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டமாக இருந்தப்ப டெல்டா மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுல விவசாய கூலிகள் அவங்களாம் கொடுமைக்கு ஆளானாங்க. யாராலன்னா பண்ணையார்களால, பெரும் பெரும் நிலக்கிழார்களால. அப்ப பண்ணை அடிமை முறையெல்லாம் நிறைய இருந்தது. பெரிய அளவுல உழைப்பை சுரண்டுவாங்க, ஆனா ரொம்பவே குறைந்த கூலியை கொடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனா நியாயமானதை கேட்டா அவங்கள வந்துட்டு மோசமா வந்து அடிப்பாங்க. எந்த அளவுக்குன்னா அந்த உடம்புல இருக்கக்கூடிய சதையெல்லாம் பிச்சுட்டு போற அளவுக்கு சவுக்கடி கொடுப்பாங்க. இன்னொரு பக்கம் சாணி இருக்கு இல்லையா, அந்த கரைசலை வாயில ஊற்றி சொல்ல முடியாத பல்வேறு கொடுமைகள்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த கொடுமைக்கெல்லாம் எதிராக உழைக்கும் மக்களை கிளர்ந்தெழச் செய்தவர் யார் அப்படின்னா தோழர் அப்படின்னு அழைக்கப்பட்ட வி சீனிவாசராவ். அவர் ஒரு இடதுசாரி கம்யூனிஸ்ட், கர்நாடகத்தை சார்ந்தவராக இருந்தார். ஆனா அந்த காலத்திலேயே தஞ்சை வட்டாரங்கள்ல லட்சக்கணக்கான மக்களை திரட்டி மாபெரும் போராட்டங்களை புரட்சிகளை முன்னெடுத்தாரு. அவர் மூலமாகவே பல்வேறு கொடுமைகள், பண்ணை அடிமை முறை உள்ளிட்ட பலவும் ஒழிந்தது. எல்லோரும் சமம், உழைப்பும் லாபமும் சமமாக பங்கிடப்பட வேண்டும் அப்படின்னு பல்வேறு அரசியலை தீவிரமாக முன்னெடுத்தாரு. மன்னராட்சி முறை மட்டுமல்ல, பண்ணையார்களுடைய ஆதிக்கம் அந்த முறையும் ஒழியணும். உண்மையான ஜனநாயகங்கிறது உழைக்கும் மக்கள் அதிகாரத்துக்கு வந்து அமர்வதுதான் அப்படின்னு தன்னுடைய அரசியலை அதே டெல்டா மாவட்டங்கள்ல தீவிரமாக முன்னெடுத்தாரு. செப்டம்பர் முப்பதாம் தேதி அவருடைய நினைவு தினம்ங்க. இன்றைக்கும் அவருடைய வரலாறு சில உண்மைகளை உலகுக்கு உணர்த்தியபடியே இருக்குங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை அமைதியான சூழலில் இருக்க வேண்டும் என விரும்புகிறீர்களா? அப்போ கோவை அனன்யாசின் நானா நானி ஹோம்ஸை விசிட் பண்ணுங்க. Experience a dream retirement life for a day.